ஓராணை கன்றி உமையாள் திருமகனை ஓராணை கற்பகத்தை தேடினான் வாராத புத்தி வரும் வித்தி வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தரும் சித்தி தரும் தான் சுழி போட்டு தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயலென்று தொடங்கு அதன் துணையாலே சுபம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுபம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு அழியாத பெரும் செல்வம் அவனே பிள்ளையானந்த கூத்தனின் மகனே தில்லையானந்த கூத்தனின் மகனே பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு வழியின்றி வேளனவன் திகைத்தான் குறவள்ளியவள் கைபிடிக்க துடித்தான் வழியின்றி வேளனவன் திகைத்தான் குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான் மறு மகிழ்ச்சியிலே திளைத்தான் மறு மகிழ்ச்சியிலே திளைத்தான் பிள்ளையார் சுழி போட்டு செயலெதவும் தொடங்கு அதன் துணையாலே சுபம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுபம் கூடும் தொடர்ந்து கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும் அவனாட்டமின்றி எவ்வாறு நடக்கும் பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கோம் வரும் துயர் யாவும் முன்னின்று நின்று தடுக்கும் தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கோ வரும் துயர் யாவும் முன்னின்று தடுக்கும் அன்பேரில் குரு அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும் அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும் பிள்ளையார் சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு அதன் துணையாலே சுபம் கூடும் தொடர்ந்து அதன் துணையாலே சுபம் கூடும் தொடர்ந்து பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கு